ஹலோ காய்ஸ், திரும்ப சசிகலா ஃபீல்டுக்கு வந்துட்டாங்க. இவ்வளோ நாள் எங்கே போனீங்க? இவ்வளோ நாள் எடப்பாடி ஐயா வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தனால இந்த நேரத்துல நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு பிஜேபியோட. நம்ம போனோம்னா திரும்ப மண்டையில அடிச்சு பத்தி விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி பயந்து போய் இருந்த சசிகலா அம்மா அப்படின்ற மாதிரி சொல்லலாமா? இல்ல சரி ஆற போட்டு அடிப்போம் அப்படின்ற மாதிரியா அமைதியா இருந்த சசிகலா அப்படின்ற மாதிரி சொல்லலாமா? இவ்வளவு நாள் அமைதியா இருந்தவங்க இப்ப திரும்ப வாயை திறந்திருக்காங்க.
இவங்க ஆண்ட வருஷங்களை நான் சொல்றேன். என்ன பண்ணிட்டு இருக்கு அரசாங்கம்? என்ன பண்ணிட்டு இருக்கு?
என்ன இதுக்கு இவங்க இருக்காங்க ஆட்சியில, ஒரு சீட்டு கூட ஜெயிக்க தெரியாம அப்படின்ற மாதிரிதான் பிரஸ் மீட்ல லூஸ் டாக் விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏமா சன் டிவி தானே நீ என்ன நாட்டுல ஏதாவது கெட்டது நடக்கிறத போடுறியா? மக்களுக்கு எது தேவையோ அதை போடுறியா? சும்மா
எதுவுமே பேச மாட்டீங்களா? சன் டிவில மக்கள் பிரச்சனையே பேச மாட்டீங்களான்னு கேக்குறேன். இருங்க இருங்க வர. மக்கள் ஓட்டு ஓட்டு இல்ல இல்ல இல்ல, மக்கள் பிரச்சனைனா நான் சொல்லட்டா? வரிசையா சொல்லவா?
அது என்னது மாநாடு நடந்துட்டு இருக்கு அதை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரிலாம் சன் டிவியை பிரஸ் மீட்ல ஏற்று கேள்வி கேட்டுட்டாங்க நம்ம சசிகலா. எப்படி எங்க இருந்து உங்களுக்கு இவ்வளவு தைரியம் வந்துச்சு? அதுதான் எடப்பாடி ஐயா வந்து நான் பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு வாயை திறந்து சொல்லி இப்போ நடந்து முடிஞ்ச இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல 40க்கு 40 தொகுதியுமே டிஎம்கே ஜெயிச்சு ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியாம ஏடிஎம்கே ஒரு சீட்டு கூட ஜெயிக்கவும் இல்லாம இருக்க இருக்க அவங்களோட ஓட்டிங் பெர்சன்டேஜும் கம்மியாகிட்டே வருது. ஸோ ஏடிஎம்கே எப்படி இருந்த கட்சி,
மக்களால் நான், மக்களுக்காகவே நான். அதாவது உங்களால் நான், உங்களுக்காகவே நான். எனக்கு எல்லாமே நீங்கள் தான்.
நம்ம எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஜெயலலிதா அம்மா எப்படியெல்லாம் நம்ம கட்சியை வச்சு காப்பாத்திட்டு இருந்தாங்க, அந்த கட்சி இப்ப எடப்பாடி கையில இருந்து ஒண்ணும் இல்லாம ஒரு சுயேட்சை வேட்பாளரோட காரி துப்புற அளவுக்கு நம்மளோட கட்சி போயிருச்சே அப்படின்ற மாதிரி தொண்டர்கள்லாம் எடப்பாடி ஐயா கிட்ட வந்து கேள்வியை வந்து தொடுக்கிறாங்களாம். இது வந்து சசிகலா அம்மாவுக்கு பிடிக்காம எப்படிப்பட்ட கட்சியில நான் இருந்தேன், இந்த கட்சி எப்படிடா இந்த அளவுக்கு வீணா போச்சு, நான் திரும்ப வர்றேன், நான் போய் OPS கிட்ட பேச போறேன், நான் போய் TTV Dinakaran கிட்ட பேச போறேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து திரும்ப அந்த கட்சியை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை முன்னேற்றுவோம் அப்படின்ற மாதிரி சசிகலாவோட ஐடியா ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஸோ அவங்க இப்படி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா கீழே உள்ள கமெண்ட்ஸ் எல்லாம் எப்படி ஸ்டார்ட் ஆயிருக்கு தெரியுமா? அந்த 1 கோடி ரூபாய் என்னாச்சு? எங்க அம்மாவை ஒரு இட்லி 1 கோடி ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தீங்களே, எல்லாம் அந்த கேஸை நோண்டுனா தெரியும், திரும்ப பிடிச்சி உள்ள போடுங்க சார், ரொம்ப வாய் பேசுது இந்த பொம்பளை அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட்ஸ்ல வந்து கழுவி கழுவி பாமர மக்கள் கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் சசிகலா வந்தா இவங்களுக்கு வந்து பிடிக்கலன்னா, அம்மா இறந்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம் சசிகலா தான். பிஜேபியோட டையப் ஆக்கிட்டு அம்மாவை கொன்னுட்டாங்க, ஜெயலலிதா அம்மாவை கொன்னுட்டாங்க. இந்த மாதிரி மக்களோட மனசுல வந்து மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை வந்து கிரியேட் பண்ணி விட்டுருச்சு. ஸோ ஏன்னா ஜெயலலிதா அம்மாவோட அந்த அளவுக்கு பாண்டிங்ல இருந்தவங்க நம்ம தமிழக மக்கள். அந்த தமிழக மக்களுக்கு அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியலை. என்னதான் இருந்தாலும் எடப்பாடி வந்து எங்களுக்கு வந்து கோவிட் டைம்ல நிறையா செஞ்சாரு. ஸோ இப்போ அடுத்த பிரச்சனையே என்னன்னா, 2026 எலெக்ஷனுக்குள்ள நான் வந்து OPS கிட்ட பேச போறேன், நான் போய் TTV Dinakaran கிட்ட பேச போறேன், திரும்ப நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட கட்சியை வந்து ஒன்று சேர்க்க போறோம், அதுவும் சசிகலாவோட தலைமையில ஒன்று சேர்க்க போறோம் அப்படின்ற மாதிரி அவங்களோட கனவு இருக்கு. ஆனா இந்த கனவை வந்து அழிக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து சுத்திக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஈஸியா விட்டுருவாங்களா அப்படின்ற மாதிரியும் தெரியல. அப்படியே வந்து அவங்க எல்லாம் ஒன்று சேர்த்து திரும்ப எலெக்ஷன்ல நின்னா கூட தமிழக மக்கள் கேட்பாங்க, 1 கோடி ரூபா கணக்கு என்னாச்சு? சாரி, ஒரு இட்லி 1 கோடி ரூபா வாங்கி கொடுத்தீங்களே, அந்த கணக்கெல்லாம் என்னாச்சு? அதுக்கெல்லாம் உங்களை பதிலை சொல்லிட்டு திரும்ப நீங்க கட்சியை ஆரம்பிங்க, இல்லை எலெக்ஷன் நில்லுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தமிழக மக்களோட கேள்வி இருக்கு. உங்களோட கேள்வி என்ன? அதை கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல பாக்குறேன். பாய்.